நாவூறும் லெமன் ரசம் செய்து பாருங்கள். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்களுக்கு அரண். இன்றைக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய மாதிரி லெமன் ரசம் வித்தியாசமாக இருக்கும். லெமன் ரசம் செய்ய போகிறேன். புளி ரசம் என்னென்னவோ ரசம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இன்றைக்கு லெமன் ரசம் செய்து பார்க்க போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்ன சொன்னா, இது ஒரு பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம் பாதி வெடுங்க வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், நாலு பூண்டு தட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். இது வந்து ரசப்பொடி ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்குது, கொஞ்சம் உரப்பாக இருக்கும். அதோட வந்து மல்லியில் ஒரு தேசிக்காய். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்தீங்கன்னா சட்டி வச்சுட்டேன். இதில் வந்து பெரிய மேசக்கரண்டியால் ஒரு கரண்டி நல்லெண்ணெய், சரியா? நல்லெண்ணெய் விட்டுட்டு இதுக்கு தனியாக கடுகு மட்டும்தான் போட போகிறேன். கொஞ்சம் கடுகு போடுவோம், அது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காஞ்ச மிளகா ரெண்டாக பிச்சு போட்டு போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, இப்போ இவ்வளோத்தையும் போட்டு கணக்காக வேக தேவையில்லை, ஒரு ஐம்பது வீதம் வெந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வடிவாக கிளறி போட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு நான் கல் உப்பு போடுறேன். கல் உப்பு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். கல் உப்பு போடுவோம். அப்புறம் தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். அதையும் சேர்த்து கிளறி போட்டு இப்போ வந்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வீதம் வெந்துருச்சு. இன்னொரு இருபது வீதம் ஒரு இன்னொரு ஒரு நிமிஷம் வெந்தது பிறகு இதில் தண்ணியை விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஐம்பது வீதம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணியை விடுவோம். நான் ஓரளவு தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு கொதி வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசப்பொடி ரசப்பொடியை போட்டு கிளறிட்டு அப்படியே மல்லியையும் போட்டுருங்கோ. போட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு அந்த அந்த சூட்டுலேயே இப்போ வந்து நான் இந்த லெமன் தேசிக்காயை புழிஞ்சு விட போகிறேன். நான் இதில் புளியறது காரணம் வந்து இதில் உள்ள அந்த விதை எல்லாத்தையும் எடுக்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி புளிஞ்சு விடணும். நான் ரெண்டு இருக்குது, ரெண்டையும் புளிஞ்சு விட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் புளிஞ்சு விட்டாச்சு, அடுப்பு நிப்பாட்டியாச்சு. அந்த சூட்டுலேயே அருமையான லெமன் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ருசி பார்க்க தானே வேணும்.
புளிப்பு கொஞ்சம் கூடவா இருக்குது, ஆனால் ரசம் அருமையாக இருக்குது. சரி, இப்போ ஒரு சட்டியில் மாற்றிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அருமையான லெமன் ரசம் ரெடி ஆயிடுச்சு. புளிப்பும் சூப்பராக இருக்குது, கணக்கான உரைப்பு எல்லாம் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் எல்லாம் ஊறி வர டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான லெமன் ரசம் ரெடி ஆயிடுச்சு. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். புளிப்பு உரைப்பு எல்லாம் சேர்ந்து இருக்குது, அருமையாக வந்திருக்கு. இந்த சாப்பிட்டு குடிக்கலே வாய் ஊறுது, நல்லா இருக்குது. செய்து பாருங்கோ, அஞ்சு நிமிஷம் போதும். அருமையான லெமன் ரசம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.